2024 ஒரு மிக முக்கியமான விஷயம்னா இந்த பெஞ்சால் புயல் தான். இந்த பெஞ்சால் புயலால தமிழகம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த பெஞ்சால் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகைகள் வந்து அரசாங்க தரப்புல இருந்து வழங்க போறாங்க அப்படின்ற ஒரு அரசாணையுமே வெளியிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நம்ம வீடியோஸ் முன்னாடியே போட்டிருந்தோம். அது வந்து நிறைய பேர் இன்னும் எங்களுக்கு வரல எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்தாங்க. அப்போ எல்லாமே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, எனக்கே இன்னும் வரல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ரீசெண்டாக 2 டேஸ் முன்னாடி என்னுடைய வங்கி கணக்கில் வந்து என்னுடைய நிவாரணத் தொகை 4000 ரூபா வரவு வச்சிருக்காங்க. நிறைய மாவட்டங்கள்லையும் தொகை தொடர்ந்து வரவு வைக்கப்பட்டுட்டே தான் வந்திருக்கு. இன்னும் திருவண்ணாமலையில வைக்கப்படலை அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் என்னால் பார்க்க முடிஞ்சு. திருவண்ணாமலையிலேருந்து நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க போல. நீங்க எந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்த பெஞ்சால் புயலுக்கான நிவாரணத் தொகை வந்துச்சா வரலையா அப்படின்ற மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போயிடுங்க. பெஞ்சால் புயலால நிறைய மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதில் முக்கியமா விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த பாதிப்புகள் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இன்னுமே அந்த பாதிப்புகள்லாம் சரி செய்ய முடியாத அளவுக்குலாம் இருக்குது. இன்னுமே எங்கள் ஊரில் விவசாய நிலங்கள்லாம் சரி செய்யப்படாமல் அப்படியே தான் இருக்குது. ஸோ மே மாதம் அதுக்கப்புறம் தான் சரி பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருந்துச்சு அப்படின்ற நான் ஒரு சில கிளிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணுறேன். எங்களுடைய இடமே வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஆயிருந்துச்சு அப்படின்லாம் ஆட் பண்ணுறேன், அதெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த பெஞ்சால் புயலால் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுக்கு இந்த 4000 ரூபாய் நிதி போதுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பத்தாது. இன்னுமே அதிகமான நிதி கொடுத்துருக்கலாம். இன்னுமே நிறைய இடங்களுக்கு நிதியே சுத்தமாக கொடுக்காம இருக்கிறது இன்னுமே மோசமாக இருக்குது. இந்த அரசு சீக்கிரமாக இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் நிதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போடுங்க. இதே போல் அக்ரி ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலராக பார்க்குறது மறக்காம என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.